ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக வந்து bigg boss அல்டிமேட்டை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நம்மளோட மக்கள் நாயகன் Vijay sethupathy சார் தான் வந்து bigg boss ultimate, அதாவது சீசன் 2 இதில் வந்து ஹோஸ்ட்டாக வந்து களமிறங்க இருக்கிறாரு. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இந்த bigg boss ultimate வந்து ஒரு பெரிய குழப்ப நிலையில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து விஜய் டிவியில் தான் bigg boss வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை வந்து இப்போ வந்து கலர்ஸ் தமிழுக்கு வந்து மாற்றி கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. Vijay tv வந்து பண்ணிக்கிட்டு இருந்த இந்த மாபெரும் ஷோ வந்து கலர்ஸ் டிவியில் தான் இனி வந்து ஒளிபரப்பப்படும். அது மட்டும் இல்லாமல் ஜியோ மற்றும் ஹாட்ஸ்டார் இந்த ரெண்டு ஆப்பும் வந்து இணைஞ்சு தான் வந்து bigg boss வந்து தொகுத்து வழங்க போகுது. இதுக்கு முன்னாடி வந்து Vijay tv அவங்க நினைச்ச ஆட்களை போட்டு தான் இந்த ஷோ வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஜியோ இணையிறதால இந்த ஷோ வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போகும்னு மக்களால் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒன்று நமக்கு கண்டென்ட் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு நான் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நீங்களும் ஆர்வமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் bigg boss சீசன் 8ல் வந்து ரன்னர் அப்பாக வந்து soundarya வந்து, அதாவது சவுண்டு இவங்களும் வந்து இந்த சீசனில் வந்து கலந்துக்க போகிறதா கூறப்படுது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye guys.